முல்லைத்தீவில அந்த புதைகுழி விவகாரம் இதுவரையில் தேடுவாரற்று இருந்தது. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி அங்கு சென்று பார்த்திருக்க முடியவில்லை. இப்ப கனடா யோசித்திருக்கின்றது, யாழ்ப்பாணத்தில் கனடா ஒரு துணை தூதரகத்தை திறப்பதற்கு கனடா சிந்தித்துக் கொண்டு வருகின்றது. கனடா யாழ்ப்பாணத்தில் துணை தூதரகம் ஒன்றை திறக்குமாக இருந்தால் கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முறுகல் நிலை வந்து மேலும் மேலும் உச்சக்கட்டமாக போய்கொண்டு இருக்கும். தூதரகம் வந்து யாழ் மாவட்டத்தில் திறக்கப்பட்டால் இனி உங்களுக்கு தெரியும் என்ன இது, இந்த பூகோள அரசியல் தாக்கம் எவ்வாறு இருக்கும். இலங்கை அரசு இந்தியாவின் பலவீனத்தை தெளிவாக பயன்படுத்தும் என்றால் இலங்கை அரசு இதில் நல்ல சாணக்கியமாக நடந்து கொள்ளும். இலங்கை அரசை பொறுத்தவரை உண்மையில் சிக்கலான சூழ்நிலை இருக்கும் போது படைத்தரப்பை கண்ட்ரோலுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்றது ஒரு முக்கியமானது ஒரு விடயம். அப்ப ஏனென்று சொன்னால் இப்ப 2019ஆம் ஆண்டு ஆட்சியை மாற்றுவதற்கு.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இலங்கையில் தேர்தல் ஆண்டாக இவரிடம் இருப்பதனால் பல்வேறுபட்ட அரசியல் நகர்வுகள் இலங்கைக்குள் உள்ளக ரீதியாகவும் வெளியக ரீதியாகவும் இடம்பெறுகின்றன. ஆங்காங்கே சிங்கப்பூரில் விசேட கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. அதில் புலனாய்வு அமைப்புகள், அதே போன்று அங்கிருக்கக்கூடிய கருத்தொருங்கிணைக்க அமைப்புகளினுடைய செயற்பாடுகள் பின்னணியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்படியானதொரு கலந்துரையாடல் சிங்கப்பூரில் இடம்பெற்றிருக்கின்றதா? அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியவர்கள் யாராக இருக்கின்றார்?
என்னென்று சொன்னால் இப்ப இலங்கை அரசு தலைவர் தேர்தல் வந்து ஒரு முக்கியமான தேர்தலாகத்தான் பார்க்கப்படுகிறது. தற்போதைய இந்த உலகம் கண்டு கொண்டிருக்கின்ற நெருக்கடியான நிலையில் இப்ப ஹங்கேரியின் அதிபர் கூறியது போல உலகம் கிட்டத்தட்ட ஒரு சென்டிமீட்டர் இடைவெளியில் இருக்கின்றது மூன்றாவது உலக போருக்கு. அவ்வளவு அவ்வாறாகத்தான் அந்த விரைவாக மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இப்ப ஆசியா பிராந்தியத்தை பொறுத்தவரையில் ஆசிய பிராந்தியத்தின் ஆளுமையை யார் கையில் எடுப்பது என்பது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சீனா மீதான ஒரு நடவடிக்கை. இப்ப இதுல இலங்கையில் தற்போது உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு தமிழ் மக்களை பலவீனப்படுத்தி அவர்களுடைய ஆட்சி, அதாவது நடைமுறை அரசை அழித்து பலவீனப்படுத்திய சிங்கள தேசம் வந்து அதன் பின்னர் அவர்களும் பலமாக இல்லை. நீங்கள் எந்த கட்சியை எடுத்து பார்த்தாலும் ஒன்றும் பலமாகவில்லை, எல்லாம் உடைந்து சிதறி போய்த்தான் இருக்கிறார்கள். ஏதோ கூட்டி அள்ளித்தான் ஒவ்வொரு தடவைகளும் ஏதோ ஒரு ஆட்சியை கட்டியமைக்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், மைத்ரிபால சிறிசேனா வந்த போது வேந்தர் ரணில் பிரதமராக இருப்பார், இவர் அரசு தலைவராக இருப்பார். அதே போல சந்திரிகா இருக்க கூடிய இருக்கா ரணிலும் சந்திரிகாவும் இருக்க வேண்டிய ஒரு நிலையும் வந்தது. இப்ப இருக்கிற நிலையில் வந்து அரசு தலைவர் தேர்தலில் யாரும் பெரும்பான்மை பெற முடியாத நிலை. ஒன்று, தமிழர்களின் வாக்குகளும் சிதறி போகலாம் அல்லது கிடைக்காது என்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் இனி சிங்கள கட்சிகளை ஏதாவது ஒரு வழியில் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அதில் நீங்கள் கூட பார்த்தீங்கள் என்று சொன்னால் அந்த சிங்கள மக்களோட சர்வைவர், அவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது என்பது தொடர்பில் தான் இப்போது இந்த ஒருங்கிணைவு தொடர்பான பேச்சுக்கள். இந்தோனேசியாவில் இடம்பெற்ற மாநாட்டுக்கு இலங்கையிலிருந்து ரணில் விக்ரமசிங்க சென்ற போது இங்கிருந்து சந்திரிகா பண்டரகுமார் அங்கு சென்று அங்கு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். சந்திரிகா குமாரதுங்காவை அனுப்புவதென்றால் யார் அனுப்புவது என்று உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் 2015ஆம் ஆண்டே சுதந்திர கட்சியை உடைத்து மைத்ரிபால சிறிசேனாவை வெளியில் எடுத்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததில் அவரின் பங்கு பெரும்பான்மையாகத்தான் இருந்தது. அதே போலதான் இந்தோனேசியாவை போல இப்போது சிங்கப்பூர். இப்ப அவர்கள் ஒன்றை யோசிக்கிறார்கள் என்னென்றால், ஒரு தனித்து எதையும் செய்ய முடியாத ஒரு நிலை. மேற்குலகம் ஒன்றை யோசிக்கின்றது, மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்தியாவின் ஆதரவு பின் ரகசியமாக இருக்கின்றது, இந்தியா ஒரு காய் நகர்த்தலை மேற்கொள்கின்றது என்பதை இவர்கள் உணர்கிறார்கள். எனவே அதை மீறுவது என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்காவுக்கான ஒரு பலப்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும். சிங்கப்பூரில் இது தொடர்பாக பேச்சுக்கள் இடம்பெற்றதாகவும், அதாவது ரணில் விக்ரமசிங்காவை அரசு தலைவராக கொண்டு வருவதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை பிரதமராக்குவதாகவும் ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதன் மூலம் என்னென்றால் வின் வின் சிச்சுவேஷன் மாதிரி, அவரும் வின் பண்ணலாம், நீங்களும் வின் பண்ணலாம், உங்க இரண்டு பேருக்கும் ஆதரவு, அப்ப சிங்கள கட்சிகளுடைய ஆதரவை எடுக்கலாம் என்ற ஒரு வரைவாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் கூறியது போல அங்கு உங்களுக்கு தெரியும், ரொகான் குணரத்னா இருக்கிறார். அவர் சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்துல பணியாற்றி கொண்டிருந்தாலும் அவர் ஒரு திங்க் டேங்க் மாதிரி தான், சிந்தனை பள்ளி என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு எதிரான பெருமளவான பணிகளை அவர் அங்கிருந்துதான் மேற்கொண்டிருந்தார். விடுதலை புலிகள் மீதான தடையாக இருக்கலாம், பெருமளவான நடவடிக்கைகளை. சிங்கப்பூர் என்பது உங்களுக்கு தெரியும், அது மேற்குலகத்தின் ஒரு ஒன்று கூடும் இடம். அமெரிக்காவாக இருக்கலாம், அல்ல ஆசிய பிராந்தியமாக இருக்கலாம். இப்ப சங்கர்லா பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றதும் சிங்கப்பூர் தான். இப்ப சிங்கப்பூர் தான் இவ்வாறான டீலிங்கு பேரம் பேசுவதில் வந்து அங்குதான் முக்கியமாக இடம்பெறுவது உண்டு. அப்ப அங்கு இவ்வாறான ஒரு திட்டம் மேற்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் அது வந்து ஒரு மேற்குலகம் சார்ந்த ஒரு திங்க் டேங்கின் ஒரு சிந்தனை பள்ளியின் ஒரு வெளிப்பாடாகத்தான் நீங்கள் அதனை பார்க்கலாம்.
இந்தோனேசியாவில் ரணில் சந்திரிகா இடையில் ஏதாவது கருத்து பரிமாற்றல்கள் இடம்பெற்றிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? அதனை விசேட சந்திப்பு என்று எடுத்துக்கொள்வதா அல்லது ரகசிய சந்திப்பு என்று எடுத்துக்கொள்வதா?
அவர்கள் ரகசிய சந்திப்பாகத்தான் அதனை எடுத்துக்கொள்ள. ஏனென்று சொன்னால் அவர்கள் இலங்கையில் சந்தித்து அது தொடர்பாக பேசும்போது அது வந்து ஊடகங்கள் அல்லது வேறு அரசியல் கட்சிகளால் அது தங்கள் நடவடிக்கைகள் வெளியில் தெரிந்துவிடும் என்றதுக்காக இப்போது அவர்கள் பெருமளவில் வெளிநாடுகளில் சந்திப்பதைத்தான் விரும்புகின்றனர். அது மட்டுமல்லாது அவ்வாறான ஒரு மாநாடுகளில் சந்திக்கும் போது ஏனைய அரசு தலைவர்களும் வருவார்கள். அவர்களை உடனான ஒரு அவர்களின் மூலம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை மேற்கொள்ளலாம் என்றதுக்கான ஒரு ஒரு நடவடிக்கையாக நீங்கள் அதனை பார்க்கலாம். இரண்டு விடயங்கள், ஒன்று வெளிநாட்டில் வைத்து ஒரு அழுத்தம், அவர்கள் மீதான ஒரு அழுத்தத்தை போடுவது. இரண்டாவது, இது இலங்கைக்குள் இது தொடர்பாக இப்ப இலங்கையை உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற ஏனைய தரப்பின் தரப்புக்கு தகவல் எட்டி விடாத மாதிரி வெளிநாடுகளை சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் நீங்கள் அதனை பார்க்கலாம். அல்லது அவர்கள் இப்ப இந்தோனேசியாவில் இடம்பெற்ற மாநாட்டுக்கு சந்திரிகா போக வேண்டிய தேவை இல்லை. அவர்கள் அந்த மாநாட்டை ஒரு தங்களுக்கான சந்திக்கும் ஒரு இடமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த காலப்பகுதியில் தான் இன்னும் ஒரு விடயம் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. பொது வேட்பாளர் தொடர்பில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியிலும் திரு சம்பந்தன், அதே போன்று திரு சுமந்திரன் போன்றவர்கள் அந்த காலப்பகுதியில் மங்கள சமர உரை இருந்தபோது திரு சுமந்திரன் அவர்கள் பல முறை சிங்கப்பூர் சென்று ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதில் முதன்மையாக அந்த காலப்பகுதியில் செயற்பட்டிருந்தார். நல்லாட்சியை ஏற்படுத்தியதில் அவருடைய பங்களிப்பை அவரே பல முறை கூறியிருக்கின்றார். இப்போது திரு சம்பந்தன் அவர்கள் உடல் நிலை வலுவற்ற நிலையில் இருப்பதாக ஊடகங்களில் செய்தி வந்திருந்த போது ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதியை சந்தித்திருந்தார். அதன் பின்னர் பொது வேட்பாளர் என்பதை நிராகரித்திருந்தார். அப்படியாயின் இவர்களும் அந்த கலந்துரையாடலின் பின்னணியில் இருக்கின்றார்கள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால், பொது வேட்பாளர் என்றது ஏன் என்றது என்றால், இப்ப தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழர்களிடம் மூன்று தெரிவுகள் தான் இருக்கின்றது. ஒன்று, ஒரு தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். இரண்டாவது, தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். மூன்றாவது, இலங்கை அரசுடன் ஒரு பேரம் பேச வேண்டும். பேரம் பேசுவதென்று சொன்னால் 70 ஆண்டுகளாக பேரம் பேசியவர்கள், இந்த நீங்கள் இப்போ கூறியது போல நல்லாட்சிக்கு துணை நின்றவர்கள், அந்த நல்லாட்சியால் இவர்கள் பெற்றது என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இவர்களால் நல்லாட்சியால் என்ன பெற்றார்கள்? ஒன்றுமில்லை. இப்போதும் கூட அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம், இப்படி செய்ய வேண்டாம் என்று கூறுகிறார்களே தவிர, இதனால் இவர்கள் தேர்தலின் போது சிங்கள தரப்பை பொறுத்தவரை அவர்கள் வாக்குறுதிகளை வழங்குவார்கள். ஆனால் அவர்கள் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றுவதாக இல்லை. இந்த 70 ஆண்டு காலமும் அதனைத்தான். ஏன் விடுதலை புலிகளுடன் நாம் கூட அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை. அதனால் தான் மீண்டும் மீண்டும் போர்கள், முதலாம் கட்ட போர், இரண்டாம் ஈழப் போர், மூன்றாம் ஈழப் போர் என்று போர் நீண்டு கொண்டு போனதுக்குரிய காரணமும் அதுதான், அவர்கள் ஏமாற்றுவது. சரி, இந்தியா தனது உடன்பாட்டை, இந்திய இலங்கை உடன்பாட்டை மேற்கொண்டது. இந்தியாவும் ஏமாற்றியதை தவிர அவர்கள் இதே சுத்தியுடன் யாரும் செயற்படவில்லை. இது வரலாறு. இதற்கு பிறகும் இவர்கள் எந்த முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்பதுதான் யாருக்கும் தெரியாமல் இருக்கின்றது. நீங்கள் கூறியது போல உண்மையில் இப்போ ஐரோப்பிய பிரதிநிதிகள் நீங்கள் பார்க்கலாம், முல்லைத்தீவில அந்த புதைகுழி விவகாரம் இதுவரையில் தேடுவாரற்று இருந்தது. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி அங்கு சென்று பார்த்திருக்கின்றார். மனித உரிமைகள் அனைத்துலக மன்னிப்பு சபையின் செயலாளர் வந்து முள்ளிவாய்க்காலில் முழங்காலில் நின்றிருக்கு. இப்ப ஓரளவு, அதாவது இந்த பொது தமிழ் வேட்பாளர் என்று தான் அதை கூறலாம். தமிழ் வேட்பாளர் தொடர்பான பேச்சுக்கள் பலம் பெற்று வருகின்ற நேரத்தில் தான் இப்போது எல்லோருடைய கவனமும் அதை நோக்கி திரும்பி இருக்கு. இப்ப நீங்கள் கொசோவோவை பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஒரு 50,000 பேர், வெறும் 50,000 பேர். இப்ப நீங்கள் யாழ் மாவட்டத்திலேயே எத்தனை லட்சம் பேர் இருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியும். வடக்கு கிழக்கை இணைத்தால் எவ்வளவு தமிழ் மக்கள். ஆனால் கொசோவோ அப்படி இல்லை. கொசோவோவின் ஒரு சிறிய பகுதி, அவங்க சேர்பியாவுடன் இணைவதற்கு இருக்கிறார்கள். 50,000 பேர். அவர்கள் அந்த நாட்டின் எந்த தேர்தலோ எதிலும் பங்கெடுப்பதில்லை. அப்ப கிட்டத்தட்ட 4000 நேட்டோ படையினரை கூட இப்ப அங்கு கொண்டு போய் போட்டிருக்கிறார்கள். ஒரு நேட்டோவுக்கும் சேர்பியாவுக்கும் சமரொண்டு, ஒரு போர் ஒன்று இடம்பெற அளவுக்கு அந்த 50,000 பேரும் அந்த பிராந்தியத்தை மாற்றி வைத்திருக்கிறாங்க.
அப்ப இப்ப நீங்கள் இரு தேசம் என்றீர்கள். இரு தேசம் என்றால் இரண்டு தேசத்துக்கும் இரண்டு ஜனாதிபதிகள் வேண்டும். நீங்கள் அதனை ஆரம்பியுங்கள், இப்ப இருந்தே ஆரம்பியுங்கள். வாக்குகள் இனிமேல் சிங்களவர்களுக்கு நாங்கள் போடவில்லை, தமிழர்களுக்கு தமிழர் அது அதிகாரம் இருக்கோ இல்லையோ அது எங்களுக்கு தேவையற்றது. அதிகாரம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கான ஒருவரை நாங்கள் தெரிவு செய்கின்றோம் என்றால் விஷயம் முடிந்தது. இனி வரும் காலத்தில் இது ஒரு பேசு பொருளாகும். இது எல்லா இடங்களிலும் உங்களுக்கு தெரியும். இப்போது உறுதிப்படுத்த முடியவில்லை. இப்ப கனடா யோசித்திருக்கின்றது, யாழ்ப்பாணத்தில் கனடா ஒரு துணை தூதரகத்தை திறப்பதற்கு கனடா சிந்தித்துக் கொண்டு வருகின்றது. கனடா யாழ்ப்பாணத்தில் துணை தூதரகம் ஒன்றை திறக்குமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பூகோள சிக்கலை உருவாக்கும். பூகோள அரசியலில் மிகப்பெரிய ஒரு பலத்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவ்வாறு திறந்தார்கள் என்று சொன்னால் அது உண்மையில் வரவேற்கத்தக்கது.
பூகோள ரீதியான மாற்றம் என்று எதனை கூற வருகின்றீர்கள்? இப்போது இந்தியாவினுடைய துணை தூதரகம் இருக்கின்றது, அது அங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கனடாவினுடைய ஒரு துணை தூதுவராலயம் யாழ் குடாநாட்டில் உருவாக்கப்படுமாக இருந்தால் அதனுடைய பூகோள ரீதியான தாக்கங்கள் யாரை பாதிக்கப் போகின்றன, அதனுடைய பின்னணிகள் எப்படி பிரதிபலிக்கப் போகின்றன?
இது இந்த வாரம் கனடாவின் புலனாய்வுத்துறை தமது நாட்டுக்கு, அதாவது உள்ள புலனாய்வுத்துறை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் நாட்டின் பாதுகாப்பு, உள்ளக பாதுகாப்பு, வெளியக பாதுகாப்பு, தங்கள் நாட்டுக்கு எந்தெந்த நாடுகள் அச்சுறுத்தலாக இருக்கின்றன என்பது தொடர்பான விரிவான அறிக்கையை ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் சமர்ப்பிப்பது உண்டு. கடந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் சீனா தங்கள், அதாவது சீனா சைபர் அட்டாக்கை மேற்கொள்வது, அவர்களின் அரசியலில் தலையிடுவது என்று அவர்கள் தலையிடுகிறார்களோ இல்லையோ அது வேற விடயம், அவ்வாறு அவ்வாறு சொல்லி தான் அந்த பட்டியலிடுவார்கள். அப்ப பட்டியலிடும் போது முதலில் சீனா ஆபத்தானது, தமது அதாவது கனடாவின் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தான நாடுகள் முதல் 5 நாடுகளை அவர்கள், அதில் முதலில் சீனா இருந்தது, பிறகு ரஷ்யா இருந்தது, அதுக்கு பிறகு ஈரான், அதுக்கு பிறகு பாகிஸ்தான், அதுக்கு பிறகு இந்தியா. ஆனால் இந்த வாரம் 2024ஆம் ஆண்டுக்குரியதை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதுவும் இந்தியாவின் தேர்தல் முடிந்த பிற்பாடு. அதில் வந்து முதலில் சீனா, இரண்டாவது இப்போது இந்தியா. அப்ப ரஷ்யா இப்போது மூன்றாவது நிலைக்கு போய்விட்டது. இப்ப கனடாவின் பாதுகாப்புக்கு இந்தியா இரண்டாவது மிக பெரும் அச்சுறுத்தல் என்று அவங்க கொடுத்துட்டாங்க. அங்க கனடிய புலனாய்வுத்துறை அங்க அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்து.
அப்ப கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முறுகல் நிலை வந்து மேலும் மேலும் உச்சக்கட்டமாக போய்கொண்டு இருக்கின்றது. அப்ப அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இடம்பெற்ற தேர்தல். இந்தியாவில் இடம்பெற்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், தேர்தல் பல விமர்சனங்கள், தேர்தலை பெருமளவானாக்கள் விமர்சித்து விட்டார்கள். எனது பார்வையில் நான் சொல்வதாக இருந்தால் இந்தியாவின் தேர்தலின் முடிவு என்னவென்று சொன்னால் இந்தியா வந்து அந்த பிராந்தியத்தில் பலவீனப்பட்டுவிட்டது. என்ன, அதாவது துணை கட்சிகளின் ஆதரவுடன் தான் அவர்கள் இயங்க வேண்டிய நிலை. துணை கட்சிகளையும் யாரும் விலைக்கு வாங்கலாம் என்ற ஒரு நிலை. என்ன பிரச்சனை என்று சொன்னால் இந்த பலவீனத்தை தான் மேற்குலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இந்தியாவை அந்த பிராந்தியத்தில் பலவீனப்படுத்த வேண்டும் என்பது. அப்ப அது அவர்களுக்கு நடந்து விட்டது. அது நடந்த அடுத்த நாள் தான் இந்த கனேடிய புலனாய்வுத்துறை இந்த அறிக்கையை கொடுத்திருந்தது. இப்போ இனி கனடிய தூதரகம் வந்து யாழ் மாவட்டத்தில் திறக்கப்பட்டால் இனி உங்களுக்கு தெரியும் என்ன இது இந்த பூகோள அரசியல் தாக்கம் எவ்வாறு இருக்கும்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள், இப்போது மேற்குலகம் எதிர்பார்க்கப்பட்டது போன்று ஒரு பெரும்பான்மை இல்லாத ஒரு அங்கிருக்கக்கூடிய ஒரு கூட்டிணைவு ஆட்சியே ஏற்பட்டிருக்கின்றது என்று. மேற்குலகம் நினைத்தது போன்று பல்வேறு விடயங்களை இனிப்படுகின்ற நாட்களில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறினீர்கள். அப்படியாயின் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகியோர் மேற்குலகின் ஒரு முகவர்களாக மோடியை இறுக்கி பிடிப்பார்களா அல்லது மோடியினுடைய பல விடயங்களை கட்டுப்படுத்துவார்கள்?
உண்மைதான். என்னென்னு சொன்னால் இப்ப சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தவரையில் அவர்களுடைய கூறுவார்கள், அவர் ஒரு என்னென்று சொன்னால் சந்தர்ப்பவாதி என்றுதான் அந்த கூறியிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர் இப்பவும் தனது நலன் சார்ந்து தனது கட்சி, அதாவது கூட்டணியில் அவர் ஒரு விசுவாசமாக ஒருபோதும் இருப்பதில்லை என்று சொல்லி முதலில் இணைந்தாலும் அதை ஒவ்வொரு தடவைகளும் அவர்கள் மிரட்டல் விடுவதாகத்தான் அவர் இந்த நடவடிக்கைகள் இருப்பதார். நிதிஷ்குமாரை பற்றியும் அவ்வாறான ஒரு நிலைமைதான். முன்னரை போல பல ஊடகங்களில் பல விமர்சனங்கள் வந்திருந்தன. முன்னரை போல மோடி அவர்கள் அரசியல் ஜாப்பில் இனிமேல் கை வைக்க முடியாது. இப்போ ஒரே இரவில் 370வது சரத்தை மாற்றி காஷ்மீரின் காணி அதிகாரத்தை பறித்தது போன்ற பல விடயங்களை இனிமேல் செய்ய முடியாது. மதவாத அரசியலை அவர் பின்பற்றினாலும் அவ்வாறு அவர் மதவாதத்தை முன்வைத்து முன்னுக்கு வர இருந்தது கூட எந்த அயோத்தியில் ராமர் ஆலயத்தை அமைத்தாரோ அதே அந்த இடத்திலேயே அவர் தோல்வி அடைந்தது மிகப்பெரிய ஒரு அதாவது மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். இப்ப பொருளாதாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் முடிவு வந்த உடனே கிட்டத்தட்ட $10 பில்லியன் இந்தியா தனது பங்கு சந்தையில் இழந்திருந்தது. அதானி என்ற குரூப் பங்கு சந்தை கூட 25% வீழ்ச்சியை கண்டிருந்தது. அது மட்டுமில்லை, நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காவின் தேர்தலும் அவ்வாறு தான் ஒரு கூட்டணி ஆட்சி அமைய வேண்டிய நிலை மெக்சிகோவில் இடம்பெற்றது. மெக்சிகோவின் நாணயம் பெசோவாக இருக்கலாம் அல்லது தென்னாப்பிரிக்காவின் நாணயமாக இருக்கிறது. அவர் அதுவும் வீழ்ச்சி அடைந்தது. அதாவது இப்போது அரசியல் என்பது பொருளாதாரத்தை மையப்படுத்தித்தான் இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதார முதலாளிகள் தான் அரசியலை வழிநடத்துகிறார்கள் என்ற ஒரு நிலை. அப்ப பொருளாதாரம் வீழ்ச்சி அடையுமாக இருந்தால் இந்தியா உலகில் சனத்தொகை மிக்க நாடு, அங்கும் அதாவது வேலையற்றவர்கள் அங்கு மிக அதிகம். அப்ப பொருளாதாரம் வீழ்ச்சி அடையமாக இருந்தால் அரசியலும் ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு நிலையாக இருந்தால் இந்தியாவால் தனித்து சவாலாக எதிர்த்து மேற்குலகத்தை நிற்க முடியாது என்ற ஒரு நிலை. அப்ப இந்த நிலையில் அவர்களால், அதாவது மேற்குலகத்தை பொறுத்தவரையில் கூட்டணி கட்சிகளும் இவ்வாறு இருக்கிறபடியால் அதாவது ஒரு நம்பிக்கைக்கு உரியவர்களாக இல்லாத பட்சத்தில் இந்தியாவை அவர்களால் இலகுவாக கையாள முடியும்.
இலங்கையில் இந்தியாவினுடைய புலனாய்வு துறையினர் வகுத்துள்ள திட்டங்களும் கூட இனிவரும் நாட்களில் ஒரு மந்தகதியில் இயங்குமா அல்லது இதற்கும் அதற்கும் தொடர்பில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம்?
உண்மையில் ஒரு அரசு பலவீனப்படுமாக இருந்தால் அதன் வெளிவிவகார கொள்கையிலும் அது எதிரொலிக்கும் நிச்சயமாக. அதாவது இப்ப இதுவரை காலமும் அவர்கள் ஒரு பிராந்தியத்தில் பலமாக இருக்கும் போது அவர்கள் தங்கள் பாதுகாப்பில் ஒரு இருமாப்பாக இருப்பார்கள். ஆனால் இப்போது அவர்கள் பலவீனமாக இருக்கும் போது அவர்களின் பாதுகாப்பு பலவீனம் அடையும், அது தவிர்க்க முடியாத ஒன்று. அப்ப அவர்களின் பாதுகாப்பு பலவீனம் அடையும் என்று சொன்னால் அவர்கள் ஏனைய நாடுகளை அரவணைத்து போக வேண்டிய ஒரு நிலைதான் ஏற்படுமே தவிர முன்னைய போல ஏனைய நாடுகளை மிரட்டி பணிய வைக்க முடியாத ஒரு நிலை. நீங்கள் கேட்டது போல, அதாவது இதை நீங்கள் இந்த இந்தியாவின் இந்த அரசியல் அந்த இந்த தேர்தலுக்கு பின்னர் வந்த அந்த நிலைமையை எவ்வாறு பார்க்கலாம் என்று சொன்னால், அந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இருக்கின்ற பல்வேறு இனங்களுக்கு இது ஒரு சாதகமான நிலை. ஏன்னா இந்தியாவின் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு சாதகமான நிலை. ஆனால் இந்தியா மக்களுக்கு இது பாதகமாக இருக்க போவதில்லை. இந்தியா என்ற அரசியலுக்கு இது இந்தியாவின் அரசியலுக்கு இது பாதகமாக இருக்குமே வழி இந்திய மக்களுக்கு இது பாதகமாக இருக்க போவதில்லை. ஆனால் அதே சமயம் இந்தியா பிராந்தியத்தில் இருக்கின்ற ஏனைய இனங்களுக்கு ஒரு சாதகமான நிலை. ஏனென்று சொன்னால் இந்தியாவின் வெளிவிவகார கொள்கை பலவீனமாகத்தான் இருக்க போகின்றது. அப்ப வெளிவிவகார கொள்கை பலவீனமாக இருக்கும்போது பாதுகாப்பு அது ஒரு பலவீனமான நிலையைத்தான் எட்டப்போகின்றது. எனவேதான் இப்போது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலத்தீவு கூட இந்தியாவின் பெருசாக இந்தியாவை மதிப்பதில்லை என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்னும் போது, இப்ப இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை இந்தியாவுடன் அனுசரித்து போவதாக கூறினாலும் நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பாருங்கள், இந்தியாவின் எந்த திட்டத்தையும் இலங்கை ஒருபோது நிறைவேற்ற விடுவதில்லை.
இந்த இடத்தில் ரணில் தன்னுடைய நகர்வுகளை அல்லது தன்னுடைய அரசியல் வியூகங்களை மிகவும் ஒரு முழுமையான அளவில் அல்லது ஒரு திடமான வகையில் இந்தியா அரசின் பலவீனத்தை கருத்தில் கொண்டு முன்னகர்த்துவார் என்று வாய்ப்பு இருக்கின்றது.
இலங்கை அரசு எப்போதும் இந்தியாவின் பலவீனங்களை பயன்படுத்துவதுண்டு.
என்னென்று சொன்னால், அதாவது 1987ஆம் ஆண்டு கூட ராஜீவ்காந்தியின் பலவீனத்தை இந்த இலங்கை அரசு பயன்படுத்தியதாகத்தான் கூறுகிறார்கள். அண்மையில் வந்த வெளி புத்தகம், நான் நினைக்கிறேன் மணிசங்கர் ஐயா என்று நினைக்கிறேன், அவருடைய புத்தகத்தில் கூட ஒன்றை கூறியிருந்தார்கள். தாங்கள் அதாவது ராஜீவ்காந்தியை JR Jayewardene ஏமாற்றி விட்டார்கள். என்னென்று சொன்னால், முதலில் அமைதிப்படையை என்ற பெயரில் இந்திய இராணுவத்தை அங்கு இறக்குவதாக அவர்கள் கருதவில்லை என்று சொல்லியும், ஆனால் JR ஒன்றை கேட்டிருந்தார் என்றும் ராஜீவை தனியாக அழைத்து சென்று அங்கு இந்திய இராணுவம் தங்கள் பாதுகாப்புக்கு, அதாவது இந்த உடன்பாட்டில் நாங்கள் கையெழுத்திட்ட பிற்பாடு நாங்கள் தென்னிலங்கையில் இருக்க முடியாது, அப்போ தென்னிலங்கையில் எங்கள் பாதுகாப்புக்கு இந்திய இராணுவம் வேண்டும் என்று கூறி ராஜீவை சம்மதிக்க வைத்து, அதாவது கொள்கை வகுப்பாளர்களையோ அல்லது ஏனைய அதிகாரிகளையோ கலந்து ஆலோசிக்காது ராஜீவ்காந்தியை சம்மதிக்க வைத்து அந்த படையினரை இறக்கியதாக கூறியிருக்கின்றார். இப்ப நான் கேட்கிறது என்னென்று சொன்னால், சரி, நீங்கள் ஒரு தடவைகள் பிழை விட்டீர்கள், அந்த பிழையை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் புத்தகம் புத்தகமா 30 வருடமாக 33 வருடமாக, அந்த பிழையை திருத்துவதற்கு நீங்கள் இதுவரை முயற்சித்தீர்களா? சரி, அவர் பிழை விட்டார், உங்களை ஏமாற்றினார் என்றால் நீங்கள் அதற்கு பிறகு அந்த பிழையை திருத்தினீர்களா? இல்லை. இப்போதும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கேட்டது போலதான், அன்றைய போலதான் இலங்கை அரசு இந்தியாவின் பலவீனத்தை தெளிவாக பயன்படுத்தும் என்றால் இலங்கை அரசு இதில் நல்ல சாணக்கியமாக நடந்து கொள்ளும் இலங்கை அரசை பொறுத்தவரை. உண்மையில் இது இலங்கை அரசு அல்லது இலங்கை அரசியல்வாதிகள் இதில் சம்பந்தப்படுகிறார்களா அல்லது இந்த திட்டங்களை வகுக்கிறார்களா அல்லது மேற்குலகம் அவர்களுக்களால் இந்த நகர்வை மேற்கொள்கிறதா என்று தெரியாது. ஏனென்றால் இலங்கையின் ஜனாதிபதிமாரை பார்த்தீர்கள் என்று சொன்னால், பெரும்பாலானவர்கள் அல்லது அரசியல்வாதிகளாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அமெரிக்காவில் கிரீன் கார்டு உள்ளவர்களாக இருப்பார்கள் அல்லது அங்கு ஓய்வு பெற்ற பின்னர் பிரித்தானியாவில் இருப்பார்கள். அவ்வாறுதான் மேற்குலகம் சார்ந்துதான் அவர்கள் இருப்பதுண்டு. அப்ப அவர்களின் கொள்கை வகுப்புகளின் ஊடாகத்தான் இலங்கை இவ்வாறான ஒரு நடவடிக்கை மேற்கொள்வதா எனக்கு தெரியாது. ஆனால் இலங்கை இதனை தெளிவாக பயன்படுத்திக் கொள்ளும் வருங்காலத்தில்.
டிசம்பர் 31ஆம் தேதி வரை பாதுகாப்பு படைகளின் பிரதானியான ஜெனரல் சவேந்திர சில்வா அவர்களுக்கு கால நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய பதவிக்காலம் ஜூன் 1ஆம் தேதியுடன் முடிவடைந்த இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்த சூழ்நிலையில் இந்த பதவி நீடிப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சவேந்திர சில்வாவை இராணுவ பிரதானிகளின் கட்டமைப்பு அல்லது இராணுவத்திலிருந்து வெளியேற்றுவதில் அரசு மெத்தன போக்கு காட்டுகின்றது. பல்வேறுபட்ட தடைகள், மனித உரிமைகள் தொடர்பிலான விமர்சனங்கள் இருந்தாலும் சவேந்திர சில்வாவை தொடர்ச்சியாக அரசில் இருக்கக்கூடியவர்கள், நல்லாட்சி அரசில் மைத்ரிபால சிறிசேன இவரை நியமித்தார், அதன் பின்னர் அவர் தொடர்கின்றார். இப்போது ரணில் விக்ரமசிங்கவும் அந்த பதவி நீடிப்பை வழங்கியிருக்கின்றார். என்ன இருக்கின்றது? சவேந்திர சில்வா என்பவர் இலங்கையில் அதிமுக்கியமான ஒரு தீர்மானிக்கின்ற சக்தியா?
சவேந்திர டி சில்வாவை வந்து அமெரிக்கா வந்து அதாவது பயணத்தடை என்று கொண்டு வந்து, அது உண்மையில் தமிழ் மக்கள் மீதான போர்க்குற்றம் என்றதை பயன்படுத்தித்தான், அதாவது தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றத்தை பயன்படுத்தி அவருக்கு மீது ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து அவரை தனது நலன்களுக்காக பயன்படுத்தி அமெரிக்கா தனது நலனை பார்த்து கொண்டு போகிறது. அதுதான் ஒரு வரி சுருக்கம். இதை நீங்கள் கூறுவதாக இருந்தால் இதில் எங்களுக்காக எந்த ஒரு நகர்வும் இல்லை, தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு நன்மையும் இல்லை, அவர்கள் தங்கள் நலனுக்காக. சவேந்திர டி சில்வா பொறுத்தவரையில் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற கோத்தபாயாவின் வெளியேற்றத்தில் அவரின் பங்களிப்பு முக்கியமானது ஒன்று. முக்கியமான தருணங்களில் அவர் படையினரை அந்த இடத்துக்கு அனுப்பவும் இல்லை. அதாவது ஒன்றை கூறுகிறார்கள், பெருமளவானவர்கள் தென்னிலங்கையிலிருந்து கொழும்புக்கு எப்படி வந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. இன்று அந்த விசாரணை குழுவில் கேட்கிறார்கள், படையினர் என்ன செய்தார்கள் என்றது, இவ்வளவு பேரையும் வரவிட்டதை யார் என்றதும் கேள்வி. இதெல்லாம் எவ்வாறு நடந்தது என்றது, இராணுவத்தின் துணை இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது. அப்போதும் இவர் தான் இருந்தார். கோத்தபாய ராஜபக்சவின் வீடு தாக்கப்பட்ட போதும் அவர் கொழும்பில் உள்ள ஆடம்பர விடுதியில் திருமண வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டிருந்தார் என்றுதான் கூறுகிறார்கள். அவருக்கு கோத்தபாயா அப்போது அரசு தலைவராக இருந்த போதும் கூட அவரின் வீடு தாக்கப்பட்டது கூட அவருக்கு அது பெரிதாக தெரியவில்லை. போது அவரின் செல்வாக்கு எவ்வளவுத்துக்கு இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். செல்வாக்கு இப்போதும் வந்து இப்ப இரண்டு பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று, தென்னிலங்கையில் ஒரு உறுதியான அரசு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் போல இருக்கின்றது. இப்ப சஜித்துக்கு நாங்கள் கூறியது போல சிங்கப்பூர்ல சஜித்தை ஒரு பிரதமராக கொண்டு வந்து இவரை அரசு தலைவராக கொண்டு வரதெல்லாம் இவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்றும் தெரியாது. அது எனவேதான் அவர்களால் ஒரு அரசு தலைவர் தேர்தலுக்கான தேதியை அறிவிப்பதற்கோ அல்லது எதனை முன்னுக்கு நடத்துவது எதனை பின்னுக்கு நடத்துவது என்று கூறுவதற்கோ அவர்களால் ஒன்று முடியாத ஒரு சிக்கலான நிலையில் தான் இருக்கிறார்கள். இது இங்கு இலங்கையில் மட்டுமல்ல, பல நாடுகளிலும் இப்ப பார்த்தீர்கள் சொன்னால் மக்கள் ஒரு புதிய மாற்றத்தை விரும்புவதாகத்தான் தெரிகின்றது. இப்ப இந்தியாவில் இடம்பெற்ற தேர்தலாக இருக்கலாம், தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற தேர்தலாக இருக்கலாம், பிரித்தானியாவில் இடம்பெற போகின்ற தேர்தலாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவிலாக, எல்லாத்திலும் இதுகள் எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. மக்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள், அது மற்ற மக்களுக்கு உண்மை தெரிகின்றது. அப்ப இவ்வாறான ஒரு சிக்கலான சூழ்நிலை இருக்கும் போது படைத்தரப்பை கண்ட்ரோலுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்றது ஒரு முக்கியமானது ஒரு விடயம். அப்ப ஏனென்று சொன்னால் இப்ப 2019ஆம் ஆண்டு ஆட்சியை மாற்றுவதற்கு தென்னிலங்கையில் குண்டு வெடித்து, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடித்தது. அப்ப ஒவ்வொரு தடவையும் ஒரே பேட்டர்ன்ல நடக்காது. அப்ப சில சமயங்களில் இராணுவ புரட்சி கூட ஏற்படலாம். இப்ப அவங்கள் இப்ப எல்லாத்துக்கும் தயாராகி கொண்டான் இருக்கிறார்கள். இந்தந்த வழியில் இந்த தாக்குதல்கள் இடம்பெறலாம் அல்லது எந்தெந்த வழியில் ஒரு இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதை அவர்கள் தெளிவாக கணித்திருக்கிறார்கள். CIA பொறுத்தவரையில் CIA 2022ஆம் ஆண்டு இலங்கையை பொறுப்படுத்த பிறகு உங்களுக்கு CIA முன்னாள் தலைவர் கூறிய கருத்தின் படி கிட்டத்தட்ட 50-60 நாடுகளில் நாங்கள் ஆட்சியை மாற்றியிருக்கோம். 50-60 நாடுகளில் ஆட்சியை மாற்ற அது வேற அப்படியே. இப்ப அவங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க முடியும் யோசிப்பாங்க. 50-60 நாடுகளில் ஆட்சியை மாற்றினவங்களுக்கு எவ்வாறு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்ப அவங்களுக்கு தெரியும் தாங்கள் எவ்வாறு மாற்றம் என்றால் அப்ப மற்றவங்கள் எவ்வாறு அதை மாற்ற முற்படுவார்கள் என்றது தெரியும். அப்ப அதுக்கு ஆயத்தமான ஒரு நிலையாகத்தான் நீங்க பாருங்கள், இப்ப அரசு தலைவர் தேர்தல் இடம்பெற முடிகிறது மட்டும் சவிந்திர டி சில்வாவை அந்த பதவியில் வைத்திருப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இதனை நீங்கள் பார்க்கலாம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் ஆட்சி மாற்றமும் இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினுடைய விசேட ரகசிய கலந்துரையாடல் இந்தோனேசியாவில் இடம்பெற்றதும், அதன் பின்னர் பூகோள ரீதியாக இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களும் இந்திய அரசியலின் பின்னடைவும் இலங்கையில் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் என்று பல்வேறுபட்ட அரசியல் மற்றும் ராஜதந்திர இராணுவ புலனாய்வு தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.